எத்தே எத்தே,
என்ன மருமக குரலாட்டம் இருக்குது, என்னம்மா?
இந்தாங்க அத்தை, காஃபியை குடிங்க, குடிச்சிட்டு உட்காந்துருங்க.
அடே என் தங்க மருமகளே, இப்போ தான் நினச்சேன் காஃபி குடிக்கலான்னு, அதுக்குள்ளே எடுத்துட்டு வந்துட்டியா? சரி சரி.
சரி சரி, நினச்சது போதும், வாங்கி குடிங்க. காஃபி நல்லா இருக்காத்த?
ஆ, காஃபி நீ போட்டதாச்சே, வேற எப்படி நல்லா இல்லாமல் இருக்கும்? அதெல்லாம் அருமையாக இருக்குதுமா. உன் காஃபி அடிச்சுக்கிறதுக்கு இந்த ஊரில் ஆளே இல்லைம்மா, அவ்வளோ அருமையாக இருக்குது நீ போட்ட காஃபி.
இந்த அடிக்கிற வெயிலுக்கு அத்தை வைக்கிற ஐஸு நல்ல எதமாக தான் இருக்குது. இப்படி சொல்லி சொல்லியே எல்லா வேலையையும் வாங்கிடுறது. சரியான மாமியார் கிழவி இது.
என்னம்மா கூப்பிட்டியா?
ஐயோ, மைண்டு வாய்ஸ் நினச்சி வேகமாக பேசிட்டோமோ? ஐயோ அத்தை, அது ஒன்றும் இல்லை. எதுக்குத்த இதில் தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்க? அதை தான் கேட்க வந்தேன்.
ஆமாம்மா, இங்கே யாராச்சும் பழக்கம் பேச வருவாங்கன்னு நினச்சேன், ஆனால் யாருமே என்னை தேடி வரல. அதான் இங்கே தனியாக உட்காந்துட்டு இருக்கேன். தனியாக உட்கார்றதும் போர் தான் அடிக்குது. இனிமேல் நான் தான் அப்படியே வெளியில் போயிட்டு யாராச்சும் தெருவில் நிற்காங்களான்னு பார்த்து பேசிட்டு வரலான்னு இருக்கேன். அப்படியே போனால் தான் கொஞ்சம் டைம் பாஸும் ஆகும். சரி சரி, நான் காஃபியை குடிச்சிட்டு போகலான்னு இருக்கேம்மா, சரியா?
சரி தே, நீங்கள் வெளியில் போனாந்தான் டைம் பாஸ் ஆகும்னா தாராளமாக போயிட்டு வாங்க. அதில் என்ன இருக்குது? வெளியில் போயிட்டு ரெண்டு பேரை பார்த்துட்டு வந்தால் தான் மனசு ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் போயிட்டு வாங்க அத்தை, கொஞ்சம் நேரம் வெளியில். ஐ, அத்தை வெளியில் கிளம்ப போகிறாங்களாம். அப்படியே நம்மளும் வெளியில் போவோம். வெளியில் போயிட்டு அப்படியே கொஞ்சம் இயற்கை காற்றை வாங்கிட்டு வருவோம். அப்படியே வெளியில் போனாதான் ஜாலியாக இருக்கும். ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
என்ன இவ போகும்போது கூட ஆடிக்கிட்டே போறா. இவ்வளோளுக்கெல்லாம் மனசுல பெரிய ஆட்டக்காரின்னு நினப்பு தான். என்னதான் சொல்ல இவ்வளோல. ஏய், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்ததெல்லாம் போதும் ராஜா, இனி ஆற்று வெள்ளம் போல எழுந்து ஓடு ராஜா. ஏய், என்ன இது? இது நம்ம வள்ளியம்மா மாதிரிலாம் இருக்கு. இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கா இவ? சரி சரி, கிட்ட போய் என்னதான் பண்றான்னு பாப்போமே. ஏ வள்ளியம்மா, ஏ வள்ளியம்மா, இங்க பாருடி, இங்க இருக்கேன். என்ன அலமேலு, நீ இங்க வந்திருக்க? என்ன இந்த பக்கம்? அது ஒன்றும் இல்லடி அம்மா, வீட்டில் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்க ஒரு மாதிரி இருக்கு. அதான் அப்படியே கொஞ்சம் வெளியில வந்தேன். யாராச்சும் வெளியில திரியலான்னு பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே பழக்கம் பேசிட்டு போகலான்னு வந்தேன். அதான் நீ என் கண்ணில் பட்டா, அதான் நான் இங்கே வந்துட்டேன். ஆமா, உனக்கு என்னதான் ஆச்சு? எதுக்கு இப்படி மூஞ்சி தொங்க போட்டுட்டு உட்காந்துருக்க? கப்பல் கவுந்து போயிட்டா என்ன? ஆமா, கப்பல் கவுந்தா எனக்கு என்ன, நிமிந்தா எனக்கு என்ன, அதை பற்றிலாம் நான் ஒன்றும் கவலைப்படலை. இந்த கொரோனா வந்துச்சுல்ல, அப்போ ஊசிலாம் போட்டாங்கல்ல, தடுப்பூசி. அப்போ வந்து Covidshield போட்டவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இப்போ வருதுன்னு சொல்கிறாங்க எல்லாரும். அதான் எனக்கு பயமாக இருக்குது. நான் வேற Covidshield தான் போட்டேன், அதனால் அதை நினச்சி நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன?
என்ன அது, Covidshield போட்டவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருதா? ஐயோ, நான் வேற என்னத்தை போட்டு தொலைஞ்சேன்னு எனக்கே தெரியாதே. ஐயோ, இப்படி வேற இருக்குதா? ஐயோ, சீக்கிரம் வீட்டுக்கு போய் மருமக கிட்ட கேட்கணும் நம்ம என்ன ஊசி போட்டோன்னு. சீக்கிரமா கிளம்பி போவோம். என்ன அலமேலக்கா, இப்பதான் வந்த, அதுக்குள்ள கிளம்பிட்ட? கொஞ்ச நேரம் செத்த உட்காந்துட்டு போ. அட போடி, நானே என்ன ஊசியை போட்டு தொலைஞ்சேன்னு எனக்கே தெரியாம இருக்குது. அது தெரியுற வரைக்கும் என் மண்டையே வெடிச்சிரும் போல. சீக்கிரமா வீட்டுக்கு போய் என் மருமக கிட்ட கேட்கணும் என்ன ஊசியை போட்டோன்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டா தான் எனக்கு குச்ச எனக்கு குச்சத்தை நிம்மதியா இருக்கும். நீ ஆளை விடுமா என்ன? என்ன இவங்க நம்மளை விடவும் பயங்கரமா பீதியில இருப்பாங்க போலயே. சரி சரி, என்னமோ பண்ணிட்டு போறாங்க. மருமகளே மருமகளே, எங்க இருக்க நீ? சீக்கிரம் வா.
என்ன இது, இந்த மாமியார் கிழவி எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்கு? இப்போ தானே வெளியில போச்சு, அதுக்குள்ளே எப்படி சீக்கிரமா வந்துச்சு? என்னாச்சோ தெரியலையே. என்னத்தே கூப்பிட்டியலா? அதுக்குள்ளே வெளியில போயிட்டு வந்துட்டியலா?
மருமகளே, அதை நான் என்னன்னு சொல்லுவேன், எப்படின்னு சொல்லுவேன்?
ஆ, எல்லாம் வாயால தான் சொல்லணும். ஒப்பாரி வைக்காம விஷயத்தை முத சொல்லுங்க என்னன்னு.
அது வந்து கொரோனா வரும்போது தடுப்பூசிலாம் போட்டோம்ல, அது Covaxin போட்டோமா இல்லைன்னா Covidshield போட்டோமா, என்ன போட்டோம்னு சொல்லுமா?
அதை இப்போ தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
அதாம்மா, Covidshield போட்டவங்களுக்குலாம் ஹார்ட் அட்டாக் வருதாம்ல, அதான் நம்ம என்ன ஊசி போட்டோம்னு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். வேற ஒன்றும் இல்லைம்மா.
ஆமா, சாவுன்னு முடிவாயிருச்சு. இதுல தூக்கு மாட்டிட்டு செத்தா என்ன, தூக்க மாத்திரை போட்டுட்டு செத்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
என்னம்மா மருமகளே இப்படி சொல்லிட்ட பொசுக்குன்னு?
ஆமா, வேற எப்படி சொல்ல? ரெண்டுக்குமே சைடு எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இதுல Covaxin போட்டா என்ன, Covidshield போட்டா என்ன? இதுல கொஸ்டின் வேற, Covaxin போட்டோமா Covidshield போட்டோமான்னு. ஐயோ ஐயோ
என்னது, ரெண்டுக்குமே சைடு எஃபெக்ட் இருக்குதா?
ஐயோ, அத்தைக்கு இதை கேட்டதும் ஹார்ட் அட்டாக் வந்துட்டோ.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் உன் வேலை எதுவோ அதை பாரு போ.
அதான பார்த்தேன், இந்த மாமியார் கிழவிக்காவது ஹார்ட் அட்டாக்கு வர்றதாவது, அதனால கல்லுருண்ட மாதிரிலாம் இருக்குது.
இவளுகள்லாம் நம்ம எப்பதான் காலி ஆகும்ன்ட்டு பார்த்துட்டு திரிவாளுக போல, வேற வேலையே இல்லை இவளுகளுக்கு.
ஏ பொன்மணி அக்கோ, பொன்மணி அக்கோ.
என்ன நெடுவாளி, இப்பதான் வர்றியா? நீ எப்ப வருவான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நல்ல வேலை இப்பயாச்சும் வந்தியே. வா வா, வந்து உட்காரு.
ஆமா, நான் வர்றது இருக்கட்டும், நீங்க என்ன இங்க நின்றுட்டு இருக்கிய?
அதுவா, வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் பார்த்துக்கோ, வேற வேலை எதுவும் இல்லை. அதான் அப்படியே கொல்லை பக்கமாக வந்து கொஞ்ச நேரம் இருப்போன்னு வந்தேன். இங்கே யாரையும் காணலை. நல்ல வேலை நீயாச்சும் வந்த இப்போ.
ஏ பொன்மணி அக்கோ, உங்க மாமியார் பார்த்த வேலையை பத்தியலா? Covaxin போட்டியா Covidshield போட்டியான்னு எங்க மாமியார் கிழவிட்ட கேட்டு அதை பீதியில ஆக்கி போட்டிருக்கு. அது புலம்பி தள்ளிட்டு கிடக்கு வீட்டில். இப்போ என்ன நிலைமையில கிடக்குதோ தெரில, போய் பார்த்தா தான் தெரியும் இனிமே.
அச்சோச்சோ, நான் எங்கள் மாமியார்கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன் பார்த்துக்கோ.
இதை பத்தி நினைக்காதீங்க, நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தா அது என்ன மாறவா போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டேன். ஆனாலும் அவங்க கேட்குற மாதிரியே தெரில. எப்போ பார்த்தாலும் அதையே நினச்சிட்டு இருக்காங்க. என்னதான் பண்ணியோ தெரில. இதை வேற உங்க மாமியார்கிட்ட வந்து வேற சொல்லிட்டாங்களா? விளங்கிரும் போ.
இதெல்லாம் நினச்சி நம்மளே பயப்படல, ஆனால் இந்த கலடு கட்டைங்களுக்கு என்ன பயம் வருது பாருங்களேன். இதுங்களெல்லாம் என்ன பண்ண?
அது ஒன்றும் இல்லை நெடுவாளி, சாவை நினைச்சா ஒரு பயம்தான். இதுக்கு என்ன சொல்ல?
ஆமாக்கோ, எங்க மாமியார் கிழவிலாம் ரொம்ப பயப்படுது தெரியுமா? எங்க நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமோ, நம்ம இப்ப செத்து போயிருவோமோன்னு. ஐயோ, சிரிப்பு தான் வருது இவங்களெல்லாம் நினைச்சா.
இப்படி இதையே நினைச்சு பயப்பட்டுட்டே இருக்கிறதுனால தான் பாதி பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வருது. அது தெரியாம இவங்க பயப்பட்டுட்டு இருக்காங்க.
மக்களே, Covaxin ஓ Covidshield ஓ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். அதுக்காக அதையே நினச்சிட்டு பயப்பட்டுட்டு இருக்காதீங்க. எப்பவும் கூலாக இருங்க, சரியா? பாய், அடுத்த வீடியோவில் பார்க்குறோம்.